விஜய் நடித்த தி கோட் திரைப்படம் வந்து முதல் நாள்லேயே 126 கோடி வசூல் பண்ணிருச்சு அப்படின்னு தயாரிப்பு நிறுவனமான ஏஜிஎஸ் வந்து அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் என்னென்னு தெரில, இரண்டாவது நாள், மூன்றாவது நாள், நான்காவது நாள் வசூலை வந்து இன்னும் ஏஜிஎஸ் அறிவிக்கலை. ஒருவேளை ஃபஸ்ட் வீக்கெண்ட் கலெக்ஷன் அப்படின்னு இன்றைக்கி மொத்தமாக வெளியிடுறாங்களோ என்னமோ தெரில. ஏன்னா முதல் நாளை விட ரெண்டாவது நாள் வந்து ரொம்ப வசூல் வந்து குறைவு அப்படின்ட்டு சினிமா வல்லுநர்கள் பேசிக்கிட்டாங்க. முதல் நாள் வசூலுக்கும் ரெண்டாவது நாள் வசூலுக்கும் மிகப்பெரிய டிஃப்ரெண்ட் இருந்தது அப்படின்னா மக்கள் வந்து அந்த படம் நல்லா இல்லையோ அப்படின்னு புரிஞ்சுக்குவாங்க அப்படிங்கிறதுக்காக ரெண்டாவது நாள் வசூலை வெளியிடாமல் வீக்கெண்ட் கலெக்ஷன் வசூலை மட்டும் வெளியிடுறாங்களோ என்னமோ தெரில. சரி, பொறுத்திருந்து பார்ப்போம் அவங்க என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறத. இப்போ வந்து புக் my ஷோவில் செக் பண்ணி பார்க்கும்போது இந்த திங்கக்கிழமைக்கு மண்டேக்கான ஷோ பார்த்திங்கன்னா எல்லாமே பசுமை புரட்சியாக இருக்குது. ஃபஸ்ட் வீக்கெண்ட் பரவாயில்ல, ஹாலிடேஸ்லாம் இருந்ததுனால கொஞ்சம் புக்காக இருந்தது. பட் இப்போ பார்த்தீங்கன்னா சுத்தமாகவே புக் ஆகலை. திங்கட்கிழமை, அதாவது முதல் வார திங்கள்லேயே இப்படி படுத்துருச்சு அப்படின்னா மறுபடியும் எந்திரிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். அப்போது இந்த படம் வந்து 1500 கோடி வசூல் பண்ணாதா அப்படிங்கிறது தான் இப்போ நிறைய பேருடைய கேள்வியாக இருக்குது. குறிப்பாக பிரேம்ஜியை தான் எல்லோரும் தேடிட்டுருக்காங்க.